வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பாசமே இல்லாதவர்களிடம் கோபத்தை காட்டாதீர்கள். கோபத்திற்கான பாசமே இல்லாதவர்கள் காரணத்தை அவர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உலகில் கொடுமையான ஒன்று நம் அன்பை புரியாது நோகடித்தவர்களுக்காக மீண்டும் திரும்பி வருவார்கள் என காத்திருப்பது. அளவு என்பது உப்புக்கு மட்டுமல்ல, சில உறவுகளுக்கும் தான். கூடினாலும் குறைந்தாலும் கடைசியில் குப்பையில்தான். உண்மையானவர்கள் யார் என்று நீங்கள் கண்டுபிடிக்க விரும்பினால் அவர்களின் முகத்தை அல்ல, இதயத்தை பாருங்கள். வாழ்க்கை நேர்மையாக உள்ளவனை அழ வைக்கிறது. நேரத்துக்கு ஏற்ப மாற்றி பேசுபவனை வாழ வைக்கிறது. உன்னை குறை கூறும் உறவுகளுடன் சிறிது காலம் பேசாமல் இருந்தால் பிறகு புரியும் உன் அருமை அவர்களுக்கு. உன்னை குறை கூறும் பலருக்கு உன்னதமானதாக இருப்பதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாக இரு, அது போதும். பிறரை குறை கூறுபவன் கூறிக்கொண்டே இருப்பான், தன் குறை எதுவென்றே அறியாமல். ஒருவர் உங்களை குறை சொன்னால் கலங்காதீர்கள். ஏனென்றால் அவர் நல்லவர்கள் யாரும் மற்றவர்களை குறை சொல்ல மாட்டார்கள். குறை சொல்பவர்கள் யாரும் நல்லவர்களாக இருக்க மாட்டார்கள். கோபத்தை குறை சொல்பவர்கள் பெரும்பாலும் அதற்கு காரணமாக இருக்கும் ஏமாற்றத்தையும் ஆதங்கத்தையும் புரிந்து கொள்வதில்லை. உங்கள் இடத்தில் இருந்து சிந்திக்க தெரியாதவர்கள் உங்களை பற்றி குறை கூற தகுதியற்றவர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நன்றி. மற்றவர்களை எண்ணி நீ நிம்மதி இழக்காதே. உன் உதவியை மனிதர்கள் மறந்து போகலாம், தெய்வம் மறப்பதில்லை.
கவலைகள் ஒருபோதும் மருந்தாகாது. அவைகள் நம் நிம்மதியை கெடுக்கும் விஷம். எதுவாக இருந்தாலும் நம்பிக்கையுடன் எதிர்கொள், தன்னம்பிக்கையுடன் போராடு. வாழ்க்கை கற்றுத் தருவது ஒன்றை மட்டும். வெறுப்பவர்களை தேடாதீர்கள், விரும்புபவர்களை விட்டு விலகாதீர்கள். நல்லது கெட்டது யார் சொன்னாலும் கேட்டுக்கொள், ஆராய்ந்து பின் ஏற்றுக்கொள். உன்னை புரிந்தவர்களுக்கு நல்ல புத்தகமாக இரு. உன்னை புரியாதவர்களுக்கு புரியாத புதிராகவே இருந்துவிடு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. பின்னால் பேசுபவன் புகழ்ந்தால் இகழ்ந்தால் என்ன, இரு முன்னால். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் நண்பர்களே, பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.